கிட்டம்பட்டியில் அமைந்துள்ள மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நினைவிடத்தில் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கிராமங்கள் தோறும் செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் கிட்டம்பட்டி கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நினைவிடத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான அசோக் குமார் அவர்கள் ஜெயலலிதா அவர்களின் நினைவிடத்தில் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் கன்னியப்ப தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் காத்தவராயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோ ரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட கவுன்சிலர் ஜெயா ஆஜி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு மக்பூல், முன்னாள் ஆவின் தலைவர் தென்னரசு, யூனியன் கவுன்சிலர்கள் சென்றாயன், ஜெயராமன், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் ரமேஷ், எம்ஜிஆர் இளைஞர் அணி ஒன்றிய செயலாளர் ரமேஷ், மாணவர் அணி ஒன்றிய செயலாளர் சக்திவேல், அம்மா பேரவை மாவட்ட பொருளாளர் கோபி, ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன், தாபா வெங்கட்ராமன், பூசாரிப்பட்டி ரமேஷ், மாவட்ட பிரதிநிதி மாதன், எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் சந்திரகுமார், ஒன்றிய பொருளாளர் சரவணன், அதிமுக நிர்வாகி கிருஷ்ணன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.